என் சிலையின் தலையை உடைக்க காரணம் என் சிலைக்கும் உயிர் இருப்பதாய் அவர்கள் நினைக்கிறார்கள். என் சிலையின் பீடத்தை கூட தகர்க்க காரணம் அந்த பீடத்துக்கு பிற உயிர்களையும் உயிர்ப்பிக்கும் சக்தி இருப்பதாய் அவர்கள் நினைக்கிறார்கள். என் சிலையை நீ உடை, உனக்கு உடைக்கும் உரிமையும் வாங்கி தந்தது நான் தான். நீ வெளியே வர உதவும் சட்டமும் என்னாலேயே எழுதப்பட்டது. நீ மண் என்றது மனு, மனிதன் என சட்டம் செய்தவன் நான். நீ காலில் பிறந்தவன் என்றது மனு, நீ சாதிக்க பிறந்தவன் என்றவன் நான். கல்லும் கம்பும் கடப்பாறையும் தாங்கிய கைகள் பேனா பிடிக்கட்டும் என்றவன் நான். மீண்டும் கல்லும் கடப்பாறையும் பிடிக்க நினைப்பவன் இடிக்க துடிப்பது என்னைத்தானே இருக்கும். சாதியே சட்டமாக இருந்த காலத்தில் நீதியை சட்டமாக்கியவன் நான். அந்த சதி புரியா கூட்டம் இடிக்க துடிப்பது என்னைத்தானே இருக்கும். எல்லோருக்கும் சுதந்திரம் கேட்டேன், எதிர்ப்போர் என்னை அடியுங்கள். எல்லோருக்கும் சமத்துவம் விரும்பினேன், நிராகரிப்போர் என்னை அடியுங்கள். எல்லோரும் சகோதரர் என்றேன், விரும்பாதவர் என்னை அடியுங்கள். உங்களுக்காகவே பேசினேன், அடிபட தகுதியானவன் தான் நான். உங்களுக்காகவே எழுதினேன், அடிபட தகுதியானவன் தான் நான். உங்களுக்காகவே செயல்பட்டேன், அடிபட தகுதியானவன் தான் நான். நீங்கள் அடிபடாமல் காப்பாற்றிய நான் அடிபடத்தான் வேண்டும். இந்த அடி எனக்கு வலிக்கும் என்று மட்டும் நினைக்காதீர்கள். நான் மனுவை கேள்வி கேட்டவன், நான் அவதாரங்களை கேள்வி கேட்டவன், நான் கடவுளை கேள்வி கேட்டவன், வேள்வி தீயை கேள்வி கேட்டவன். எனவே என்னை வெட்டிய அரிவாளின் முனை மழுங்கியிருப்பதை உற்று பாருங்கள். இந்த அடியால் என்னை அவமானப்படுத்தி விட்டதாக மட்டும் நினைக்காதீர்கள். மாட்டு வண்டியில் உருட்டிவிடப்பட்டு நாடாளுமன்றத்தில் போய் விழுந்தவன் நான். நான் பட்டங்களை வாங்கியவன் அல்ல, பல்கலைக்கழகத்தையே வாங்கியவன். நான் கட்சி தலைவன் அல்ல, பல்லாயிரம் கட்சிகளை உருவாக்கிய தலைவர்களின் தலைவன். சாதி தலைவன் அல்ல, சமூக தலைவன். எனது லட்சிய சமூகத்தில் நீங்கள் எல்லாம் உத்தம புத்திரர்களாக வாழ்வீர்கள் என்று நினைத்தேன். இன்னுமா நீங்கள் சாதிய சகதிகள் புரள்கிறீர்கள்? எனது சிலை உடைக்கப்பட்டது பற்றியே எல்லோரும் பேசுகிறார்கள். அது சில மணி நேரத்தில் முளைத்தது எதனால் என்று எனது லட்சிய சமூகத்தில் நீங்கள் எல்லாம் உத்தம புத்திரர்களாக வாழ்வீர்கள் என்று நினைத்தேன். இன்னுமா நீங்கள் சாதிய சகதிகள் புரள்கிறீர்கள்? எனது சிலை உடைக்கப்பட்டது பற்றியே எல்லோரும் பேசுகிறார்கள். அது சில மணி நேரத்தில் முளைத்தது எதனால் என்று யோசியுங்கள்.
தொட்டது ஆட்டின் தலையல்ல, சிங்கத்தின் தலை என்பதால் சிலிர்த்து எழுந்தது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவன் மண்ணில், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் மண்ணில், சாதி பேதமற்ற திராவிடர்களே என அழைத்த அயோத்திதாசர் மண்ணில், பூர்வ குடிகளுக்காகவே போராடிய தந்தை பெரியார் மண்ணில் நீ சாதி பார்த்துக் கொள்கிறாய், நீ சாதி பார்த்து அடித்து உதைக்கிறாய், நீ சாதி பார்த்து சதியாட்டம் ஆடுகிறாய் என்றால் உனது ஊரில் சிலையாக நிற்பதற்கே அவமானமாக இருக்கிறது.